Hi, good morning. இப்போது இந்த பாதையும் பயணமும் எதற்காகங்க? படைத்தவனை அறிவதற்காக தான் பாதையும் பயணமும். அப்படி என்றால் என்னை படைத்தது யார்? எங்கள் அப்பா அம்மா தானே. எங்கள் அம்மா அப்பாவை யார் படைச்சிருப்பாங்க? இயற்கை தானே. அப்போது நம்ம அறிதல் எதை நோக்கி இருக்க வேண்டும்? படைத்ததை நோக்கி, இயற்கையை பற்றியதாகவும் அப்பா அம்மாவை பற்றியதாகவும் அப்புறம் ஆசிரியர் படிப்பு சொல்லிக் கொடுக்குறார் அவரை பற்றியதாக மட்டும்தாங்க இருக்கணும். இந்த அரசியல் சார்பு, அப்புறம் இந்த மத சார்பு, இதெல்லாம் சோறு போடாதுங்க, சோறு போடாதுங்க. காலையில் ஏஞ்சிப்பாங்க, வேலைக்கு போகணுமாங்க, சாப்பிட்டுமாங்க, சந்தோஷமாங்க. இந்த நிமிடம் இத்தே இன்னே சொல்கிறாங்க. இந்த செகண்ட் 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 இதாங்க வாழ்க்கை. சண்டை கிண்டை போட்டுக்கிட்டு ஐயோ ச்சே, என்னங்க வாழ்க்கை? யா, என்ன வாழ்க்கைங்க இது? ஆய், ஒரு சின்ன ஜென் கதை. வீரனே, இளைஞனே, வாலிப பெண்ணே, உங்களுக்கு தான் இது. உன்னை ஒரு மிகப்பெரிய பேரலையாக எண்ணிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீரன்கிட்ட சொல்கிறாரு ஒரு துறவி. அந்த வீரன் வந்து நான் சண்டைக்காரன், ஆனால் பொது இடத்துல அவனால் சண்டை போட முடியல. சரி சொல்லி அந்த கோயிலில் தாங்குறான். அப்போ ஒரு தியானம் பண்ணும்போது அவர் சொன்ன மாதிரி தன்னை ஒரு பேரலையாக எண்ணிக்கொண்டு தியானம் பண்ணுறான். காலையில் வராரு, வந்து அவனை பார்க்கும்போது, ஆமாம், நீ இப்பொழுது மிகப்பெரிய வீரனாய் ஆகிவிட்டாய் என்று சொல்கிறார். ஏனென்றால் அவன் தன்னை ஒரு பேரலையாக எண்ணிக்கொண்டான். அன்றைக்கி ராத்திரி அந்த தியானத்தில் வந்து பார்த்தா அவன் மிகப்பெரிய சுனாமியாக மாறி கப்பல் கிப்பல் படகு கிடகு ஊருக்கு எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடுறான். இது எதுக்காகனாக்கா, உன்னை நீ அறிவாய், உன்னை மிகப்பெரிய அறிவாளனா என்ன, மிகப்பெரிய தீர்க்கதரிசி நீ தான், அழகன் நீ தான், சிறந்தவன் நீ தான், அற்புதம் நீ தான், எல்லாமே நீ தான். இன்னொருத்தவங்ககிட்ட போய் அவன் சொல்கிறதுக்கு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டு அசிங்கமாக இல்லை? இந்த ஆட்சியை மாற்றுங்கப்பா, அந்த அரசாங்கம் சரியில்லைப்பா. இளைஞரே, இளைஞியே, வா வா, இந்த நாட்டை திருத்து. இளைஞனே, வாலிப பெண்ணே, ஏன் கவலையாக இருக்குங்க? ஆ, என்ன வசந்தத்தில் ஒரு நாள் இல்லை என்றா? ஆமாம், அது இல்லை தான். சந்தையில் ஒரு நாள் இருக்குது. பெண்ணே, உங்கள் அப்பா ஒரு நாள் சந்தையில் ஒன்று பிடிச்சி கொடுத்துருவான். ஆ ப தம்பி, உங்கள் அப்பா உன்னை ஒரு நாள் ஆமாம் சந்தையில் மாடு மேய்க்கிறதுக்கு இல்லை செருப்பு தைக்கிறதுக்கு போன்னு சொல்லுவான். ஏன்னா அவங்க எது எது சார்புடையவர்களாக இருக்கிறார்கள்? ஜாதி சார்புடையவர்களாக, மத சார்புடையவர்களாக, அரசியல் சார்புடையவர்களாக. கேவலம் கேவலம் அரசியல், மலத்துக்கு சமம் அரசியல், அது சார்புடையவர்களாக இருக்கிறார்கள். மனித சார்பு அவங்ககிட்ட இல்லை. மனித சார்பு வேண்டும். மனிதனை மதிக்கும் நேசிக்கும் பண்புடையவர்களாக இருக்க வேண்டும். வாங்க ப்ளீஸ் மாறுங்க. நாளைக்கு உங்கள் குழந்தைங்க ரோட்டில் பிச்சை எடுக்கணும்னா நீ வந்து மன்னனாக மாறு. இம்பால் ஜான்வரி இருபத்தி அஞ்சு மணிப்பூரில் பரபரப்பு. இராணுவ வீரர் சுட்டதில் ஆறு வீரர்கள் காயம். வெறி செயலில் ஈடுபட்டவர் தற்கொலை.
My dear beautiful peoples, இன்றைக்கி ஆமாம் எங்கேயுமே சரி வன்முறை ஓய்ந்த பாடு இல்லை. ஆமாம், எங்கே பார்த்தாலும் நடந்துன்னு இருக்குது, எங்கே பார்த்தாலும். ஆமாம், கலவரங்கள் இல்லாத நாடே இல்லை. ஆமாம், என்னமோ தோசை சுடுறேன், இட்லி சுடுறேன், வடை சுடுறேன், சப்பாத்தி சுடுறேன், பரோட்டா சுடுறேன்னு எல்லாம் சுட்டு தள்ளிட்டு இருக்காங்க. ப்ரெடிக்ஷன்ஸ் ஏற்கனவே பயங்கரமாக இருக்குது இந்த வருடத்தை பற்றி. ஆகையினால் தயவு செய்து ஆமாம், இது சரியாக தவறாக நம்ம பார்க்க வேண்டாம், ஒளிந்து கொள்ள கற்றுக்கொள்வோம். பணக்காரெல்லாம் ஓடிடுவான், ஃப்ளைட்டில் கப்பலில் கப்பல்னு போயிடுவான், ஏழைகளுக்கு போய்வார்கள். தயவு செய்து ஒளிந்து கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். கொல்கத்தா, ஜனவரி இருபத்து அஞ்சு. காங்கிரசுடன் தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு ஏற்படவில்லை. இந்தியா கூட்டணியில் சிக்கல். மேற்கு வங்காளத்தில் மம்தா கட்சி, பஞ்சாபில் ஆம் ஆத்மி தனித்து போட்டி. மதுரை, ஜான்வரி இருபத்தி அஞ்சு. கேலரிகள் பார்வையாளர்களால் நிரம்பி வழிந்தன. ஜல்லிக்கட்டு மைதானத்தில் ஆரவாரமாக நடந்த முதலாவது போட்டி முதல் இடம் பிடித்த காளை வீரருக்கு கார் பரிசு. ஜல்லிக்கட்டில் உடும்பு பிடியை விடாமல் அந்தரத்தில் காளையுடன் பறக்கும் வீரர். ஜல்லிக்கட்டில் வீரரை பந்தாடிய காளை. சென்னை, ஜான்வரி இருபத்தி அஞ்சு. ஒம்பது மாத கால நிதிசார் முடிவுகளின்படி இந்தியன் வங்கியின் நிகர லாபம் ஐம்பத்து ரெண்டு சதவீதம் உயர்வு. தைப்பூசம், குடியரசு தினம் வங்கிகளுக்கு நாலு நாட்கள் தொடர் விடுமுறை. உயர் சிறப்பு மருத்துவ படிப்புக்கான நீட் தகுதி மதிப்பெண் பூஜ்ஜியமாக குறைப்பு. ட்ரெண்டிங்: தற்கொலை முடிவை மாற்றிய பிரியாணி.
பெண் அணியும் நீச்சல் உடையில் தோன்றிய ஆண். பீஜிங், ஜான்வரி இருபத்தி அஞ்சு. My dear beautiful peoples, பார்த்தீங்களா, சீனாவில் வணிக வளாகத்தில் பயங்கர தீ, முப்பத்தி ஒம்பது பேர் உடல் கருகி பலி. ஆமாம், இது உள்ளே போனால் நிறைய மீட்பு படம், அது இது எரிஞ்சிருக்கும், கருகி இருக்கும், தண்ணி ஊற்றிருப்பாங்க, அணைச்சிருப்பாங்க. நான் அதை பற்றி பேச வரல. ஆனால் யாரோ ஒருவருடைய அஜாக்கிரதையால் ஆ எங்கே ஒன்று எதையாவது திறந்து விட்டுருவாங்க, இல்லைன்னா அதுவாக பார்த்தின்னு இருக்கு. ஏதோ ஒரு அஜாக்கிரதை அல்லது இயற்கை தான் சொல்கிறேன். This is இந்த வருடம் ஏகப்பட்ட ப்ரொடிக்ஷன்ஸ் இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, தயவு செஞ்சு இருங்க. எல்லாம் வந்து நிகழ வேண்டும் என்று ஏற்கனவே இருக்கு, தடுக்க முடியாது, ஒளிந்து கொள்ளுங்கள். ஜாதி மத வேறுபாடுகள் பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டவை. தமிழர் பண்பாட்டை அறிந்தவர்களாக அந்த கால கவர்னர்கள் இருந்தார்கள். ஏறு தழுவுதல் அரங்கை திறந்து வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. பாராட்டுக்கு உகந்த விஷயமா இல்லையா என்று என்னால் சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். ஆமாம், ஒரு நாள் கூத்துக்கு மீசைய வச்சா மேடையிலே. இது பொங்கல் அப்போது இந்த மாதிரி தான் ஜல்லிக்கட்டு. ஒரு நாள் கூத்துக்கு இதை வந்து இந்த மாடு பிடிக்கிறாங்கல்ல, இந்த இதுக்கு உண்டான செலவெல்லாம் அவங்கக்கிட்ட கொடுத்துருந்தா மாடு பிடிக்கிறதெல்லாம் மாடெல்லாம் அவுத்து விட்டுட்டு ஏறு ஏறு பிடிக்க ஏறு கலப்பை எடுத்துக்கிட்டு ஏறு ஓட்ட போயிருந்தால் விவசாயம் பெருகிருக்கும், சோறாவது கிடைத்திருக்கும். சாரி, தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஹாய், எனக்கு அறுபத்தோரு வயசாகுது. பேசிக்காக நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்தும் பைபிள் வாசித்தது இல்லை. அறுபத்தோரு வயசாகுது. இந்த பைபிள் ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் என்கிட்ட வந்திருக்கு. நான் பேசுகிறதுக்கும் இந்த இதில் இருக்கிறதுக்கும் ஒற்றுமை தான் இருக்கான்னு எனக்கு தெரியல. பாருங்கள், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பத பறக்கெடுக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பது இல்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
நான் இன்றும் எனக்கு தெரியாத அவ்வளோ விஷயம் இருக்குல்ல, அதை கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். சின்ன சின்ன பிள்ளைங்ககிட்டலாம் கூட கற்றுப்பேன். ஆனால் பட் எனக்கு இதுக்கு கொஞ்சம் அர்த்தம் புரியல. அது என்னென்னா, ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருத்தா காரியத்தை சிந்திப்பானேன், ம் கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணியவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோடு பேசி தமது உக்கிரத்தினாலே அவர்களை கலங்க பண்ணுவார். எனக்கு சரியாக புரியல. நம்ம எனக்கு எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் நிறைய விஷயம் கற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன். நான் பைபிள் வாசிச்சதில்லை, பட் ஏதோ சம்திங் என்னமோ ஆகப்போது மட்டும் எனக்கு தெரியுது. போலீசாருடன் பஸ் உரிமையாளர்கள் வாக்குவாதம். பாருங்க, கோயம்பேட்டில் இருந்து ஆம்னி பஸ்களை இயக்க தடை, பயணிகள் கடும் அவதி, முன்னறிவிப்பு இல்லாமல் அலைகழிப்பதால் பயணிகள் வேதனை. ஏன் இந்த மாதிரி கிளாம்பாக்கத்தில் போதிய இட வசதிகள் இல்லாததால் கோயம்பேட்டில் இருந்தே ஆம்னி பஸ்களை இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காட்சி. ஏன் இந்த அரசாங்கம் இந்த மாதிரி பண்ணுச்சு? அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்கிறேன், அந்த காசு வாங்கிக்கிட்டு துட்டு வாங்கிக்கிட்டு பிரியாணிக்காக நீங்கள் இந்த மாதிரிலாம் தலைவர்களை தேர்ந்தெடுத்ததுனால இன்றைக்கி அவதி உங்களுக்கு தான். மேலும் மேலும் இது போன்ற தவறுகளை செய்யாதீர்கள் மக்களை. எதுக்காக தான் கமிஷனுக்காக அதுக்காக இதுக்காக முன்கூட்டி ஓப்பன் பண்ண சொல்லி இன்றைக்கி பெருங்களத்தூரில் இருந்து அடடடடா தாங்க முடியல மக்களின் அவதி. சென்னை, ஜான்வரி இருபத்தி அஞ்சு. நாளை குடியரசு தினம். Governor R N Ravi Marina கடற்கரையில் தேசிய கொடி ஏற்றுகிறார். குடியரசு தின விழா நாளை வெள்ளிக்கிழமை கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதையொட்டி சென்னையின் முக்கிய அடையாளமாக திகழும் சென்ட்ரல் ரயில் நிலையம் கட்டிடம் மூவர்ண நிறத்தில் மின் விலங்கு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிக்கும் காட்சி. சென்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு என்று சொல்வது என்ன கணக்கு? மகாத்மா காந்தி சுதந்திரம் கிடைக்கும் வரை தொடர்ந்து போராடினார். கவர்னர் பேச்சுக்கு முன்னாள் டிஜிபி தேவாரம் பதில். மகாத்மா காந்தி சுதந்திரம் கிடைக்கும் வரை தொடர்ந்து போராடினார் என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு என்று கவர்னர் சொல்வது என்ன கணக்கு என்றும் முன்னாள் டிஜிபி வால்டர் தேவாரம் தெரிவித்தார்.
பொறுக்க முடியவில்லை. Tamil Nadu governor R N Ravi Netaji சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாளையொட்டி சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் சில கருத்துக்களை பதிவிட்டார். அவர் கூறிய சில கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னாள் டிஜிபியும் தமிழ்நாடு தடகள சங்க தடகள சங்க தலைவர் வால்டர் தேவாரம் சென்னையில் நேற்று பத்திரிகையாளர்களிடம் கூறியதாவது: Governor R N Ravi Mahatma Gandhi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு பிறகு சுதந்திரத்துக்காக ஒன்றும் செய்யவில்லை. சுதந்திரம் பெற்று தந்தது சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் தேசிய இராணுவமும் தான் என்று சொல்லி உள்ளார். இதை பொறுக்க முடியவில்லை. நேரு, காந்தி, வல்லபாய் படேல், லால் பகதூர் சாஸ்திரி என அனைத்து சுதந்திர போராட்ட தியாகிகளும் அவர்களால் முடிந்தவரை போராடினார்கள். சுபாஷ் சந்திரபோஸும் சுதந்திர போராட்ட வீரர் தான். ஆனால் அவர் பேச்சுவார்த்தையால் வெற்றி கிடைக்காது. அதனால் தீவிர போராட்டத்தின் மூலம் சுதந்திரம் கிடைக்க போராடினார். அவர் மீது எனக்கும் மரியாதை இருக்கிறது. அமெரிக்கா, வியட்நாம், தாய்லாந்து, கம்போடியா, பர்மாவை வெற்றி பெற்று ஜப்பான் அடுத்ததாக இந்தியாவை பிடிக்கும் என்று நினைத்தார். ஜப்பான் விமானப்படை அதன்படி குண்டு வீசியது. ஜப்பான் தாக்குதலில் இருந்து தப்பிக்க பிரிட்டிஷ் இந்திய இராணுவம் வழியை தேர்வு செய்தது. இறுதி சண்டை. இருப்பினும் மணிப்பூர் இம்பாலில் பெரிய சண்டை நடந்தது. பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தில் இந்தியர்கள் அதிகம் இருந்தார்கள். அந்த சண்டையில் ஜப்பான் இராணுவம் இந்திய இராணுவ வீரர்களை பிடித்து விட்டார்கள். அவர்களை கைதிகளாக வைத்திருந்தார்கள். அப்போது சுபாஷ் சந்திரபோஸ் ஜெர்மனியில் இருந்து வந்து ஜப்பான் இராணுவத்திடம் அவர்களை கைதிகளாக வைக்காதீர்கள், அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக பிரிட்டிஷ் இராணுவத்தை எதிர்த்து போரிடுவார்கள் என்று கூறினார். அதன்படி தேசிய இராணுவ வீரர்கள் என்ற பெயரில் அதில் நிறைய பேர் சேர்ந்து போராடினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு பிறகு நாகாலாந்து தலைநகர் கோகிமாவிலும் இந்த சண்டை நடந்தது. அதில் ஜப்பான் இராணுவத்தில் இருந்த தேசிய இராணுவ வீரர்களை பிரிட்டிஷ் இந்திய இராணுவம் தோற்கடித்தது. அதன் பின்னர் ஜப்பான் இராணுவம் முன்னேறவில்லை. இதுதான் இறுதி சண்டை. இன்றும் அதற்கு ஆதாரமாக தூண் அங்கு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இந்த போர் நிறைவு பெற்றது. இந்த சண்டையால் பிரிட்டிஷ் இராணுவம் நமக்கு சுதந்திரம் கொடுக்கவில்லை. முற்றிலும் தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்திலேயே பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு விடுதலை வழங்க முடிவு செய்தது. அதனால் மகாத்மா காந்தி அவரை சேர்ந்த லட்சக்கணக்கானோர் போராடி உயிரை கொடுத்து பெற்றது தான் இந்திய சுதந்திரம். அதில் சுபாஷ் சந்திர போஸும் அடங்குவார். அப்படித்தான் சுதந்திரம் கிடைத்தது. கவர்னர் சொல்வது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு பிறகு காந்தி போராடாமல் வீட்டுக்கு சென்று விட்டாரா அல்லது ஓய்வு பெற்று விட்டாரா? அவர் சுதந்திரம் கிடைக்கும் வரை அகிம்சை வழியில் போராடி கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆண்டு என்று சொல்வது என்ன கணக்கு? எனவே கவர்னர் கூறியது முற்றிலும் தவறு. அவர் எதற்காக அப்படி சொன்னார் என்பதற்கான காரணத்தை சொல்வது இப்போது சரியாக இருக்காது. காந்தி, நேதாஜி, சுபாஷ் சந்திரபோஸ் உள்ளிட்ட சுதந்திர போராட்ட தியாகிகள் ஹீரோக்கள் தான். என்னுடைய இந்த கருத்துக்கு எதிர்ப்பு வந்தாலும் அதனை சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன். எனக்கும் கவர்னருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எனக்கு சுதந்திர போராட்டம் குறித்த வரலாறு நன்றாக தெரியும். சுதந்திர போராட்டம் பற்றி கூறியதால் நான் அதற்கு பதில் அளித்து இருக்கிறேன் என்று விளக்கம் அளித்தார். காங்கிரஸால் சுதந்திரம் கிடைக்கவில்லை. பெரிய வாக்குவாதமாக போயிட்டு இருக்கு இப்போது. சரி, இப்போ எம் என் என் சார்பில் என் கருத்தையும் போட்டுறேன். என் வீட்டில் பொட்டி பொட்டியாக பணம் இல்லைங்க, பொட்டி பொட்டியாக புஸ்தகம் இருக்குது. ஏகப்பட்ட சுதந்திர தியாகிகள் புஸ்தகங்கள் எங்கிட்டையும் இருக்குது. இந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் வந்து நேற்று முன்றா நேற்றுலாம் இல்லைங்க, எப்போயோ எப்பயோ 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 சுபாஷ் சந்திர போஸ்க்கு முன்னால், அதுக்கு முன்னால், அதுக்கு முன்னால் அந்த மாதிரிலாம் ஒரு கதை போகுது. இன்னொரு விஷயம் ஒன்று தெரியுங்களா? இரவினில் பெற்று இரவினில் பெற்றோம் சுதந்திரம், இன்றும் இருட்டினிலே இருக்கிறோம். இன்னொரு விஷயம் கூட நான் படித்தேன், தொண்ணூற்றி ஒம்பது வருடங்களுக்கு லீஸ் தான் போட்டிருக்கு, சுதந்திரம் கொடுக்கல. நான் எல்லாம் படிச்சது தான், எது உண்மையோ எது பொய்யோ. ஏன் எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான், பாடினவன் பாட்டை கெடுத்தான்னு. எப்பா உலகத்தில் கெடுதல் பண்ணறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கேன். கொல்கத்தா, ஜனவரி இருபத்தஞ்சி. மம்தா பானர்ஜி விபத்தில் காயம். மேற்கு வங்காள மாநிலம் பர்தாமன் நகரில் முதல் மந்திரி மம்தா பானர்ஜி ஆய்வுக் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டார். பின்னர் அவர் ஹெலிகாப்டர் மூலம் கொல்கத்தாவுக்கு திரும்புவதாக இருந்தது. ஆனால் லேசான தூறல் மற்றும் பனிமூட்டம் காரணமாக ஹெலிகாப்டர் பயணத்தை தவிர்த்து காரில் புறப்பட்டார். நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த போது பனி மூட்டத்தால் முன்னால் எதுவும் தெரியாத நிலையில் டிரைவர் திடீரென காரை நிறுத்தினார். இதில் மம்தா பானர்ஜியின் தலை முன்பக்கம் மோதியது. அவரது நெற்றியில் லேசான காயம் ஏற்பட்டது. பிறகு அவர் கொல்கத்தா திரும்பினார். சென்னை, ஜான்வரி இருபத்தி அஞ்சு. ஒம்பது ஜோடிகளுக்கு இலவச திருமணம் வேல்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் ஐசரி கே கணேஷ் முன்னிலையில் நடந்தது. சென்னை தமிழக மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண இந்தியா இலங்கை இடையே கூட்டு நடவடிக்கை குழு மத்திய மந்திரிக்கு முதல் அமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். சென்னை குடியரசு தினத்தை ஒட்டி சென்னையில் ஐந்து அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு, ட்ரோன்கள் பறக்கவும் தடை. போலீஸ் பாதுகாப்பு, சோதனை சாவடிகள், ட்ரோன்கள் பறக்க தடை. சென்னை, ஜனவரி இருபத்தி அஞ்சு. தமிழ்நாட்டில் மூணு பெண்களுக்கு கொரோனா. தமிழ்நாட்டில் நேற்று இருநூற்றி எழுபத்தி ஆறு பேருக்கு கொரோனா பரிசோதனை செய்யப்பட்டது. அவர்களில் சென்னை, கோவை, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் தலா ஒருவருக்கு என மொத்தம் மூணு பெண்களுக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டு உள்ளது. நேற்று கொரோனா பாதிப்பில் இருந்து ஆறு பேர் வீடு திரும்பி உள்ளனர். மேலும் சிகிச்சை பெறுவோரின் எண்ணிக்கை இருபத்தி ஏழாக உள்ளது. இதேபோல தமிழ்நாட்டில் கொரோனா உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை. மேற்கண்ட தகவல் மற்றும் நல்வாழ்வுத்துறை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டு உள்ளது.
சென்னை ஜான்வரி இருபத்தி அஞ்சு. துர்நாற்றம் வீசும் அளவுக்கு கருத்துக்கள். ஆளும் கட்சிக்கு எதிரான விமர்சனம் வரம்பை மீறக்கூடாது. எதிர்கட்சிக்கு ஹைகோர்ட் அறிவுரை. மீனவர்களுக்கு பாராட்டு. கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் உள்ள குறைகள் சரி செய்யப்படும். ஹைகோர்ட்டில் சிஎம்டிஏ உத்தரவாதம். நாகர்கோவில் ஜனவரி இருபத்தி அஞ்சு. நாம் தமிழர் கட்சி பிரமுகர் கொலை. போலீசாரால் தேடப்பட்ட பாதிரியார் கோர்ட்டில் சரண். திமுக ஒன்றிய செயலாளர் கட்சியில் இருந்து இடை நீக்கம். பாதிரியார் ராபின்சன். நாகர்கோவில் திமுக எம்எல்ஏ மகன் வீட்டில் பணிப்பெண்ணை கொடுமைப்படுத்துபவர்கள் யாரையும் விட்டுவிட முடியாது. கனிமொழி எம்பி பேட்டி. திருவாரூர் மின்சாரம் தாக்கி பதினொன்றாம் வகுப்பு மாணவர் பலி. திருப்பத்தூர் மனைவி இறந்த அதிர்ச்சியில் கணவனும் சாவு. இருவரது உடல்களும் ஒரே குழியில் அடக்கம். ரயில் சேவை தொடக்கம். ஈரோட்டில் இருந்து நெல்லை சென்று வரும் பயணிகள் ரயில் செங்கோட்டை வரை நீட்டிப்பு செய்யப்பட்டு உள்ளது. ஈரோடு ரயில் நிலையத்தில் மத்திய மந்திரி எல் முருகன் கொடியசைத்து ரயிலை தொடங்கி வைத்தபோது எடுத்த படம். சேலம் வெவ்வேறு கருத்துக்களையும் கொள்கைகளையும் கொண்ட இந்தியா கூட்டணி ஒருங்கிணைந்து செயல்படுவது கடினம். எடப்பாடி பழனிசாமி பேட்டி. திருச்சி திருச்சி விமான நிலையத்தில் ரூபாய் முப்பத்தி அஞ்சு லட்சம் கடத்தல் தங்கம் பறிமுதல். தர்மபுரி சங்கிலி தொடர் போல அடுத்தடுத்து நாலு வாகனங்கள் மீது லாரி மோதியது. தீ பற்றி எரிந்த காருக்குள் சிக்கி ஒரே குடும்பத்தினர் நாலு பேர் பலி. அரியலூர் ஜான்வரி இருபத்தி அஞ்சு. மனைவியை கொன்ற வியாபாரியை சரமாரியாக வெட்டிய மாமியார் சரோஜா. சேலம் அரசு பள்ளியில் இலவச சைக்கிள் வழங்கும் விழாவின் போது மாணவர்களிடம் நெடுசாங்கிடையாக விழுந்து மன்னிப்பு கேட்ட எம்எல்ஏ.
கடலூர் பட்டியல் இனத்தவர்களுக்கு நேர்ந்த கொடுமை குறித்து திருமாவளவன் பேசாதது ஏன்? அண்ணாமலை கேள்வி. காட்டு மன்னார் கோவில் நடைப்பயணத்தை தொடங்கிய ப ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை மாணவிகளிடம் பேசிய காட்சி. சென்னை ஜான்வரி இருபத்தி அஞ்சு. கோயம்பேட்டில் இருந்து ஆம்னி பஸ்கள் பயணிகளை ஏற்றி சென்றால் கிரிமினல் நடவடிக்கை, அரசு எச்சரிக்கை. தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு கமிஷனர் சண்முக சுந்தரம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறி இருப்பதாவது: சென்னையிலிருந்து தெற்கு நோக்கி இசிஆர் சாலை மார்க்கம் நீங்களாக சில அனைத்து ஆம்னி பஸ்களும் இருபத்தி நாலாம் தேதி நேற்று இரவு முதல் கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்திலிருந்து மட்டுமே புறப்பட வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. சென்னை மாநகருக்குள் பயணிகளை ஏற்றுவதோ இறக்குவதோ அனுமதிக்கப்பட மாட்டாது. அதற்கு ஏற்றாற்போல் ரெட் பஸ், அபி பஸ் உள்ளிட்ட ஆம்னி பஸ்களுக்கு பயணச்சீட்டு முன்பதிவு செய்யும் செயலிகளில் ஆப் தங்க தக்க மாற்றங்கள் செய்திடவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனை மீறி பயணிகளுக்கு உரிய தகவலை வழங்காமல் அவர்களை தேவையில்லாமல் சிரமத்திற்கு உள்ளாக்கும் ஆம்னி பஸ்களின் ஆப்ரேட்டர்கள் மீது மோட்டார் வாகன சட்டம் மற்றும் விதிகளின்படியும் மட்டுமல்லாமல் கிரிமினல் சட்டங்களின்படியும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டது. சென்னை ஜான்வரி இருபத்தி அஞ்சு. கோயம்பேட்டில் இருந்து இயக்க முழுமையாக தடை. ஆம்னி பஸ்களை கிளாம்பாக்கத்தில் இருந்து தான் இயக்க வேண்டும், அமைச்சர் சேகர் பாபு திட்டவட்டம். புதுடெல்லி சர்வதேச சந்தையில் தொடர் வீழ்ச்சி. பெட்ரோல் டீசல் விலை குறைய வாய்ப்பு. விருதுநகர் பட்டாசு ஆலை வெடித்து வெடி விபத்தில் இரண்டு பேர் பலி. வெடி விபத்தில் தரை மட்டமான பட்டாசு அறையையும் சேதம் அடைந்த அறையையும் படத்தில் காணலாம். புதுடெல்லி ஜான்வரி இருபத்தி அஞ்சு. குடியரசு தின விழாவில் கலந்து கொள்ள பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் இன்று இந்தியா வருகை.